East Africa வில் டான்சானியாவிலிருந்து ஒரு வீடியோ ஒன்று வந்தது. அங்கே ட்ரைனிங் ஒன்று கொடுத்துருந்தோம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அங்கே இருக்கிற கடத்தி வரப்பட்ட பெண்கள் மத்தியில் வாழை நார் கைவினைப் பொருட்கள் பயிற்சி முகாம் ஆரம்பித்து பிரமாதமாக பண்ணியிருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த இடத்துக்கு போகிறதே பெரிய விஷயம். ஒரு சில சர்வதேச என்ஜிஓக்களினுடைய துணையோடு உள்ளே போனோம். அறுபத்தி அஞ்சு பேர்த்துக்கு ட்ரைனிங் கொடுத்தோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட இரநூத்தம்பது முந்நூறு பேர் அந்த தொழில் திட்டத்தில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். வாழைநார் கைவினைப் பொருட்கள் உற்பத்தி செய்கின்றார்கள். பிரமாதமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு முந்நூறு பேர் கிட்ட அந்த தொழிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. இந்த வீடியோவை அவங்களோட அனுமதியோடு தான் நம்ம போட்டிருக்கோம். அவர்களால் சாதிக்க முடியும் என்றால் உங்களாலையும் சாதிக்க முடியும். இது ஒரு சேர்ந்து பயணிக்கும் மாபெரும் யாகம்.